Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கான எபிசோட் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மீனாக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து இவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் சரி வராது அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு பாரதி கிட்ட போய் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பாரதி, ஆதிக்கு வந்து ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க பாரதி. கேட்ட உடனே எனக்கு ஆதியே வந்து சொன்னாப்புல அப்படின்னு. ஆதி உங்ககிட்ட வந்து நேரில் வந்து சொன்னாங்களா? இல்லை, உனக்கு வந்து இப்போ ஆதி சொன்னதை வந்து என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு வந்து நிறைய விஷயங்கள் புரிய மாட்டேங்குது, நான் உனக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏற்கனவே வந்து இந்த மித்ராக்கு என்ன ஆசைப்பட்டாலும் அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கறது தான் இந்த சுதாகர் என் புருஷனோட வேலை. ஆனால் ஆதிக்கு வந்து கல்யாணம் ஆகியிருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சிருந்தும் கூட வந்து அவரை வந்து அவர் தங்கச்சிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. எனக்கு மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? எப்படியாவது என் மனசு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, ஆதிக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் பேசி புரிய வச்சு அந்த பொண்ணு வாழ்க்கையை வந்து எப்படியாவது வந்து ஆதி கூட வந்து சேர்த்து வைக்கணும். அப்படி சேர்த்து வச்சாதான் இந்த பக்கம் மித்ரா வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், அதே சமயம் அந்த பொண்ணோட பாவமும் வந்து என் குடும்பத்துக்கு வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. என்ன நீங்கள் சொல்கிறீங்க, இந்த விஷயம் எல்லாமே வந்து சுதாகர் சாருக்கும் தெரியுமா அப்படின்னு. நானும் அப்படி தான் வந்து தெரியாத மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவர் வந்து நான் சொல்கிறத பார்த்தா இதெல்லாம் எனக்கு எப்பயோ தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரும் வந்து ஒரு முடிவோடு தான் இருக்காங்க. இந்த விஷயம் சரிப்பட்டு வராது பாரதி, என்ன நான் சொன்னால் நம்ப மாட்டேன்ல, ஆதியே வந்து என்கிட்ட பேசின வீடியோ இருக்குது வா காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை வந்து கைப்பிடிச்சி இப்படி அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம் ரூமுக்கு. அந்த சமயத்தில் இங்கே பார்த்தா பசங்க ரெண்டு பேரும் தமிழும் சரி ஆதித்யாவும் வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா பாட்டு போட்டு வந்து கேட்டு ரொம்ப நாளாச்சு, பாட்டு போட்டு கேட்கணுமே அப்படின்னு. டேய் கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருடா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து தமிழ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அதெல்லாம் கிடையாது, இப்போ எனக்கு பாட்டு கேட்டாகணும், நான் வந்து டான்ஸ் ஆடணும், நீயும் ஆடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நம்மக்கிட்ட இல்லையேடா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ஆ எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரூமுக்கு போயிட்டு பாரதியோட ஃபோனை வந்து எடுத்துடுறாங்க. இந்த அம்மா ஃபோன் இருக்குல்ல, இதில் பாட்டை போட்டு டான்ஸ் ஆட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. பார்த்தா ஃபோனு வந்து ஆஃப் ஆகிடுச்சு. அம்மா சார்ஜ் கூட போட்டு வச்சுக்காம இப்படி ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடுடா, கொஞ்சம் நேரம் வந்து ஃபோனை வந்து சார்ஜ் போடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ பாட்டு கேட்டுட்டு ஆட வேண்டியதான் அப்படின்னு. முடியவே முடியாது, நான் இப்போ வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா சூப்பர் ஐடியாக்கா, அங்கே பென்ட்ரைவ் இருந்துச்சு ஆதி அப்பா ரூமில், அந்த ரூமில் உள்ள பென்ட்ரைவை வந்து எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுட்டா டிவியில் போட்டாலும் சரி எதில் போட்டாலும் சரி ஜாலியாக வந்து பாட்டு புது புது பாட்டெல்லாம் வரும், கேட்டு டான்ஸ் ஆட வேண்டியது தான், முடிஞ்சால் அப்பாவையும் வந்து வர சொல்லி விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டே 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 போகாதடா ஆதித்யா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தமிழ் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதையும் கேட்காம இந்த பக்கம் வந்து ஆதித்யா வந்து கரெக்டாக ரூமில் போய் வந்து தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக என்ன பாரதி நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இந்த பென்ட்ரைவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தேடி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அந்த பென்ட்ரைவ் வந்து எங்கே இருக்குன்னு காணோம். ஏன்னா இங்கே தான் வந்து நம்ம ஆதித்யா குட்டி பையன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டானே பென்ட்ரைவ். அக்கா இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு, இதை வந்து நீ கொஞ்சம் ஆன் பண்ணி விட அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் பொறுமையாக இருக்கியா, டிவியில் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப நீ டிவியில் எதுக்கு போடுற, இந்த பக்கம் செல்ஃபோன்லேயே வந்து கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு உனக்கு என்ன வேணும், நீ பாட்டு கேட்கணுமா வேணாமா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சுற்றி முற்றி என்ன மேடம் ஏதோ வந்து இருக்குது காட்டுறேன் வீடியோ ஆதி பேசுனதுன்னு சொன்னீங்க, கடைசியில் காணோம் அப்படின்னு. இங்கே பாரு இந்த ட்ராயர் கிட்ட தான் வச்சுருந்தேன் இந்த பென்ட்ரைவு, ஆனால் எங்கே போச்சுன்னே தெரில அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சுற்றி முற்றி தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வெளியில் வராங்க, நடந்து வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப பார்த்தா இவங்க த பசங்க ரெண்டு பேரும் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு டக்குன்னு வந்து பாரதி வந்துட்டு என்ன இது எங்கேருந்து எடுத்த அப்படின்னா அந்த ரூம்லேருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே இங்கே பாரு அவங்க காணுமேனு வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, நீ மட்டும் என்ன உனக்கு விளாட்டு வேண்டி கிடக்கா, முதல்ல அந்த பொருளை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு வந்து பாரதி வந்து வாங்கிடுறாங்க. என்ன நீ சும்மா வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, சொல்கிறத செய்ய தமிழ் உன் தம்பியை கொஞ்சம் நேரம் வந்து பார்த்துக்க, வர வர சேட்டை ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு, அம்மாமா நான் சொன்னேன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாங்கிட்டு அந்த பொருளை வாங்கிட்டு இங்கே கரெக்டாக வந்து மீரா கிட்ட வந்து கொடுக்கறதுக்காக போகிறாங்க. ஆமாம் என்னாச்சு இது எப்படி உன் கைக்கு வந்துச்சு அப்படின்னு. இல்லை பசங்க வச்சுருந்தாங்க கையில் அப்படின்னப்ப பரவாயில்ல பரவாயில்ல சின்ன பசங்க அப்படி தான் இருக்கும், நீ முதல்ல என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீடியோ போட்டு காட்டலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மித்ராவும் உள்ளே வராங்க. வந்தோடனே இப்போ இவன் முன்னாடி காட்டினா சரியாக வராது, நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறமா அடி அவகிட்ட உங்களுக்கு தனியாக பேசுகிறதுக்கு என்ன வேலை இருக்குது, நான் சாதாரணமாக தான் பேசினேன், நீ கொஞ்சம் நீ எதுக்காக வந்து இப்படி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அண்ணியோட நடவடிக்கை சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா சந்தேகப்படுறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.